ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் குமுளாங்குட்டை மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. நல்ல ஒரு லக்ஸரியான ஹவுஸ் தாங்க இது. மெயின் சிட்டிக்கு மத்தியில் அமைந்துள்ள வீடு தாங்க இது. கிழக்கு மற்றும் வடக்கு கார்னர் சைட்டாக இருக்குங்க. ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்ஷன்ஸ் இருக்குங்க. வீடு கட்டி பத்து வருடங்களே ஆகி உள்ளதுங்க. வீடு ஆனால் புதுசாக கட்டின மாதிரி நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பதினாறுக்கு பதினாறு ஹால் சைஸ் இருக்குங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. வென்டிலேஷனுக்காக சுற்றிலுமே இடைவெளி விட்டு வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. ஸ்டோரேஜுக்கும் உங்களுக்கு ஸ்பேஸ் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. வீடு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. குமுளாங்குட்டை பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. டைனிங் ஏரியா பார்த்தீங்கன்னாலும் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனும் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு போர் அவைலபிள் இருக்குங்க. Three phase E B line available இருக்குங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா வாடகை வரும்படியான ஒரு வீடும் உங்களுக்கு சிங்கிள் பெட்ரூம் வீடும் ஒன்று அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.